Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்னைக்கு மிச்சமான சாதத்தை வச்சு பச்சை புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு சாதம் வந்து மிச்சமாயிடுச்சுங்க. இதை நம்ம வந்து பச்சை புளியை சேர்த்து கரைச்சி நாம் ஊற வச்சுட்டா அடுத்த நாள் காலையில் நம்ம இது வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்துலலாம் ஃப்ரிட்ஜ் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி மிச்சமாகிற சாதத்தை புளியை ஊற வச்சு, நமக்கு இதுக்கு வந்து அளவு கிடையாது, இந்த அளவுக்கு இவ்வளோ அப்படின்னு திட்டமாக தான் புளியை ஊற வச்சு கரைப்பாங்க. இப்போ இது வந்து ஒரு நூறு கிராம் அரிசி அளவுக்கு சா சாதம் இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்குது. இதில் நாம் நல்லா கெட்டியமாக புளியை கரைச்சி மஞ்சத்தூளும் உப்பும் இந்த சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நாம் கலந்து வச்சிடலாங்க. நல்லா அழுத்தி வச்சுருவாங்க, ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்க, வெளியே தான் வைப்பாங்க. நமக்கு இப்போ ஃப்ரிட்ஜு ஃபெசிலிட்டி இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி கரைச்சி ஊற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் கூடயும் வச்சுக்கலாம். காலையில் எழுந்திரிச்சி நாம் உதுத்து விட்டு நிறைய வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் ஓகே, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம் தாளித்து பச்சை மிளகாய் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம இதை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு பேர் பச்சை புளி சாதம். ஒரு எலுமிச்சை அளவுக்கு நான் புளியை ஊற வச்சுருக்கேன். புளியை வந்து நம்ம தண்ணியாக கரைக்கக்கூடாது, நல்லா கெட்டியமாக கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. இப்போ நான் வடிகட்டிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், கெட்டியாக இருக்குது. இது புது புளி, அதனால் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக தெரியும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்ருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்ருக்கேன். நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ நாம் சாதத்தோட சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். சாதத்தையும் நம்ம உதுத்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நல்லா அழுத்தி நாம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜிலே வைக்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. வெளியவே இருந்தாலும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போகாது. பாருங்க, சாதத்தை இப்படி உதுத்து விட்டுக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்குங்க. அதில் இந்த மாதிரி கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கணும். அதில் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக வாயில் வரும், நல்லாயிருக்கும் சாதம். இது கூட இந்த மாதிரி கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டேங்க. இதில் இதில் வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது கூட பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட இந்த சாதத்தை கொட்டி நல்லா தாளிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா இந்த வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு கலர் கலரி இறக்கிடலாம். இப்போது பச்சை புளி சாதத்தை வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. இதை நம்ம சும்மாவே சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. சாதம் உதிர் உதிராக கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சாவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து புளி சாதம் மாதிரியும் இல்லாமல் தாளிச்ச சாதம் மாதிரியும் இல்லாமல் வேறு டேஸ்ட்டில் இருக்குது. ஊறுகாவோட இது ரொம்ப நல்லாயிருக்கு. அப்பளமும் வச்சுட்டு சாப்பிட்லாம், இல்லை தயிர் வச்சுட்டு கூட சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.